பர்கூர் பேரூராட்சி அதிமுக சார்பில் கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம். கிருஷ்ணகிரி அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கிணங்க பர்கூர் பேரூராட்சி கழகத்தின் சார்பில் கழகத்தின் வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் மக்கள் பணிகள் குறித்தும் கழக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் பி ஆர் ஜி மாதேப்பள்ளி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பர்கூர் பேரூராட்சி கழக தலைவர் திம்மி சட்டி தலைமை தாங்கினார். பேரூராட்சி கழக செயலாளர் டி துரை ராஜேந்திரன் வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட கழக செயலாளர் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார், பர்கூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சி வி ராஜேந்திரன், பர்கூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர் ஜெயபாலன், பர்கூர் ஒன்றிய குழு தலைவர் கவிதா கோவிந்தராசன், காவேரிப்பட்டினம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இளைஞர் அணி செயலாளர் எஸ் எம் மாதையன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாணவர் அணி செயலாளர் வெற்றிசெல்வன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் தூயமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கழக துணை பொதுச் செயலாளர் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றினார். தமிழகத்தில் அதிமுக முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக ஆட்சி செய்த காலத்தில் பொதுமக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை அதிமுக செய்தது. இதில் பள்ளி மாணவர்களுக்கு மடிக்கணினி, மிதிவண்டிகள், பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், திருமண உதவித்தொகை, எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் பள்ளி மாணவர்களுக்கு சத்துணவு திட்டம், சீருடை, காலணிகள், நோட்டு புத்தகம், முதியோர் உதவித்தொகையாக ஐம்பது ரூபாய் வழங்கியது. இன்று அம்மா ஆட்சி காலத்தில் ஆயிரமாக உயர்த்தி உயர்த்தப்பட்டது. இதுபோன்ற பல்வேறு திட்டங்களை தமிழக மக்களுக்கு அதிமுக ஆட்சி வழங்கியது. இதில் ஒரு சில திட்டங்களை திமுக ஆட்சியில் மக்களுக்கு வராமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செயல்களை நம் கட்சி நிர்வாகிகள் பொதுமக்களிடம் எடுத்துரைத்தாலே போதும் என்றும், பர்கூரில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பர்கூர் தொகுதியில் வேட்பாளராக நின்று மாபெரும் வெற்றி பெற்றவர். அதிலிருந்து அதிமுக கோட்டையாக இருந்த பர்கூர் தொகுதி சென்ற தேர்தலில் தோல்வியை சந்தித்தது. இதற்கு என்ன காரணம்? நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இருக்கும் கருத்து வேறுபாடு இதற்கு காரணமாகும். இதனால் நிர்வாகிகள் பொதுமக்களிடம் சென்று அம்மாவின் ஆட்சி காலத்தில் செய்த திட்டங்களை எடுத்துரைத்து ஓட்டு கேட்க வேண்டும் என்று கே பி முனுசாமி உரையாற்றினார். இறுதியாக நன்றியுரை செயலாளர் என் எம் கணேசன் கூறினார்.
அதனால நம்ம நிறைய பண்ணியிருக்கிறோம். நம்முடைய தொகுதியில் கணக்கு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு காலேஜ் காலேஜ் இந்த தொகுதியில் இருக்கு. ஆர்ட்ஸ் காலேஜ் காலேஜ் இருக்கு, இன்ஜினியரிங் காலேஜ் காலேஜ் இருக்கு, பாலிடெக்னிக் கொடுக்கல. இது ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்கல, அவன் வீட்டுக்காரன் புடிங்க அந்த காசு புடிங்க போனா சாராய கடைக்கு போயிடும்.
பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைத்திட அவர்.